Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்வீட் ரெசிபி, Rangoon puttu. செட்டிநாடு சைடெல்லாம் இது ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ரெசிபிங்க. வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஸ்வீட் சாப்பிடலாம் போல் இருக்குது, ஏதாவது ஒரு ஈஸியான ஸ்வீட் செய்யணும்னு யோசிக்கும் போது மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ்க்கும் சமைக்கலாம். குயிக்காக ஒரு Prasadam பண்ணணும்னு யோசிக்கும் போதும் இது நல்ல சாய்ஸுங்க, டக்குன்னு பண்ணிடலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான Rangoon puttu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இங்கே ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேங்க. நம்ம துருவன வெல்லமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். எந்த கப்பால் நம்ம சர்க்கரை அளந்தோமோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி. இப்போ இந்த பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு விட்டு கொதிக்க விடுவோம். அதாவது இந்த சர்க்கரை கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடித்து எடுத்துக்க போகிறோம். பாகெல்லாம் காய்ச்ச போகிறதில்ல, ஜஸ்ட் சர்க்கரை அல்லது வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடித்து எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அது இருக்கட்டுங்க. பாருங்கள், நல்ல ஒரு கொதி வந்தாச்சு. இனி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை வடித்து எடுத்துருவோம். கரைச்ச வெள்ளைப்பாக கம்ப்ளீட்டாக வடித்தாச்சு. ஸோ இது இருக்கட்டுங்க. அடுத்தது இங்கே ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு ஒரு 15-20 முந்திரி பருப்பை உடச்சி போட்டு விட்டு நல்லா செவக்க வறுத்தெடுத்துருவோம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பொறுமையாக வறுத்துடுங்க. பாருங்கள், முந்திரி பருப்பு இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறம் இது தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுருவோம். இப்போ அடுத்ததாக அதே நெய்யில் ஒரு 3/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காவும் நல்லா வறுத்தெடுத்துக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பொறுமையாக வறுத்தெடுங்க. நல்லா கொஞ்சம் செவந்து வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கணும். நெய்யில் தேங்காய் வறுபடுற வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அது இந்த ஸ்வீட்டுக்கு ஒரு ஹைலைட்டான டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் தேங்காய் சேர்த்துக்கங்க. அதே நல்லா இப்படி பக்குவமாக வறுத்தெடுத்துக்கங்க. பாருங்கள், தேங்காய் நல்லா லைட்டாக செவந்து வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காவும் தனியாக எடுத்து ஒரு கப்பில் வச்சுருவோம். இப்போ இங்கே வறுத்த முந்திரி, வறுத்த தேங்காய், வெள்ளைப்பாகு 3 ரெடியாக இருக்குது. அடுத்தது அதே கடாயில் இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 1 கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்து நல்லா பக்குவமாக வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கணும். ஸ்டவ்வை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பொறுமையாக வறுத்து விடுங்க. கரிஞ்சிடக்கூடாது. ரவை நல்லா கொஞ்சம் சுருக்குன்னு சூடாகணும். கொஞ்சம் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கணும். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுருங்க.
பாருங்கள், ரவை நல்லா வறுப்பட்டுருச்சு, நல்லா வாசனை வருது. ரவை இப்படி தொட்டு பார்த்தா நல்லா கொஞ்சம் சுருக்குன்னு சூடாக இருக்குது. கரிஞ்சிராமல் வறுத்துக்கணும். நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ நம்ம ரெடியாக வச்சுருக்கிற வெள்ளைக்கரைசலை சேர்த்து விட்டுருவோம். வெள்ளைக்கரைசலை சேர்த்து விட்டுட்டு நல்லா கைவிடாமல் கொஞ்சம் கிளறி விடுங்க. கட்டி தட்டாது, ஏன்னா நல்லா பக்குவமாக ரவையை வறுத்துட்டோம், பர்ஃபெக்டாக கலந்துரும். நம்ம இங்கே ஒரு பங்கு ரவைக்கு 3 பங்கு தண்ணி சேர்த்து வெள்ளைக்கரைசல் செஞ்சுருந்தோம். ஸோ கரெக்டாக இருக்குங்க. நல்லா பக்குவமாக ஒரு 4-5 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். கொஞ்சம் அப்பப்போ அப்படியே கிளறி கொடுத்துட்டே இருங்க. பாருங்கள், ரவை நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இன்னொரு 2-3 நிமிஷத்தில் நல்லா கெட்டிப்பட்டுரும். பாருங்கள், நல்லா வெந்து நல்லா ஹல்வா பதத்துக்கு வந்துருச்சுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வறுத்து வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துட்டு கூடவே வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ ஃபைனலாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா சுருட்டி எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா ஹல்வா மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கடாயில் ஒட்டாமல் அழகாக சுருண்டு வருது. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான Rangoon puttu ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்வீட்டுங்க, டக்குன்னு பண்ணிடலாம். ரவை, நாட்டு சக்கரை, தேங்காய், முந்திரி பருப்பு, கொஞ்சமாக நெய் இருந்தால் போதும், டக்குன்னு பண்ணிடலாம். இது கிட்டத்தட்ட ஒரு கேசரி மாதிரி. இங்கே ஹைலைட்டான விஷயமே அந்த நாட்டு சக்கரை, அந்த வெள்ளை ஜாகரியும் அந்த தேங்காவும் தாங்க. அந்த தேங்காவோடு எடுத்து சாப்பிட்றதுக்கு வா சூப்பராக இருக்கும். இது ஒரு சிம்பிளான ஸ்வீட் மாதிரியே இருக்காது, ரொம்ப கிராண்டான டேஸ்ட்டோடு தான் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai subscribe பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.